அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றப்பட்ட ரூபாய் 1000 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக நடைபெற இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களிடத்தில் நாமக்கல்லுக்கு மாவட்டத்திற்கு தேவையான அடிப்படை திட்டங்கள், குடிநீர் திட்டங்கள் மற்றும் இந்த மாவட்டத்திற்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு திட்டங்கள் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நாங்களும் இந்த மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலும் துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் அளித்திருந்தோம். அதன் அடிப்படையில் கடந்த 5 ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டப்பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டப்பணிகள் எல்லாம் நடைபெற்று இப்பொழுது முடிவுற்று அது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற தருணமாக இப்பொழுது இருக்கிறது. நாளை தினம் நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தருகின்ற வகையில் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு அதை வழங்க இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் நாளை தினம் 4 திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறக்க இருக்கிறார்கள். முதல் திட்டம் என்பது ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டமாகும். 854 கோடி ரூபாய் செலவில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் நாமக்கல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுச்சத்திரம் ஒன்றியத்தையும் இணைத்து ஏறத்தாழ 4 ஊராட்சி ஒன்றியங்கள், வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம், நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம், ராசிபுரம் ஊராட்சி ஒன்றியம், புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் உங்களை இணைத்தும் பேரூராட்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் வெண்ணந்தூர், அத்தனூர், பிள்ளாநல்லூர்,